பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. நம சிவாய சாம்பாய சகுணாய சசூனவே சனந்தினே சகங்காய சவருஷாய நமோ நம. நம சிவாப்யாம் நவயௌவனாப்யாம் பரஸ்பரஸ்ருஷ்டவபுர்தராப்யாம் நகேந்திரகன்யா விருஷகேதனாப்யாம் நமோ நம சங்கர பார்வதீப்யாம். அந்யதா சரணம் நாஸ்தி त्वमेव சரணம் மம. தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வர. ஸ்ரீபதியான பகவான் எவ்வளவோ அவதாரங்கள்லாம் எடுத்த போதிலும் பரமேஸ்வருடைய அவதாரத்தை வர்ணிக்க முடியாத ஒரு விஷயம். பல பேர் பரமேஸ்வரனுக்கு இருக்கு. அதுல வீரபத்ரேஸ்வரர் அப்படின்னு சொல்றதும் சாட்சாத் பரமேஸ்வர அம்சம்தான். இந்த வீரபத்ரேஸ்வரருக்கு காசியிலேருந்து இங்க கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணா அப்படின்னு சொல்லுவ. அதை கேட்கிற அளவுக்கோ அதை நன்னா புரிஞ்சுக்கிற அளவுக்கோ எனக்கு வயசு போறல. அவ பெரியவாள்லாம் இருந்த காலத்துல நான் இல்லை. அதனால எனக்கு அதனுடைய பூர்வாந்த விற்த்தாந்த சரித்திரங்கள் யாரு கொண்டு வந்தா, எப்ப பிரதிஷ்டை பண்ணா, என்ன ஏது அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இந்த கருணாதருக்கு வருஷத்துக்கு ஒரு ஆடி மாசத்துல கிருஷ்ணபக்ஷத்துல செவ்வாய்க்கிழமையில அபிஷேகம் பண்றது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து ஒரு 6-7 வயசுல இருந்து நான் பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 30 வயசு வரைக்கும் எனக்கு நடந்துட்டு இருந்தது, 30 25 சம்திங். அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு இது விச்சித்தி ஆயிடுத்து, நடத்த முடியாம ஏதோ ஒரு காரணத்தினால ஸ்ரத்த குறைஞ்சிடுத்து.
அப்புறம் இந்த கும்பாபிஷேகானத்திலேருந்து கிராம சேவா சமிதி அப்படின்னு நல்லூர் கிராம சேவா சமிதி NSS trust அது ஒண்ணு வச்சப்புறம் இது வீரியத்தை அடைய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா பீஜாவாபனம் பண்ண உடனே கொஞ்ச நாள் ஆனப்புறம் தான் செடி முளைச்சு பூ பூத்து காய் காய்ச்சி பழம் பழுத்து அப்புறம் பண்ண முடியும். அதான் பீஜாவாபனம் பண்ணதுன்னா பெரியவா தீபக் தியாகராஜன்னு சொன்னாரு, அது மாதிரி இருக்கிறவ நல்லூர் பட்டாமணியார், இது மாதிரி மகாதேவ மாமா அவா பரம்பரைகள், ராமதாஸ் ஐயர் அவா பரம்பரைகள், நாட்டாமக்காரா அவா பரம்பரைகள், இதெல்லாம் ஒரு ட்ரஸ்டை நிர்வாகம் பண்ண ட்ரஸ்ட் வெங்கட்ராமையர் அவெல்லாம் அந்த ட்ரஸ்டை நிர்வாகம் பண்ணவாளுக்கெல்லாம் வயசாயிட்டே இருக்கு. அவாவ சிவசாயுத்தத்தை அடைஞ்சுட்டா. சிவனுக்கோசரம் ஒரு கைங்கரியம் பண்ணணும்னு ஆரம்பிச்ச அவ சிவபதத்தை அடைவாங்கிறதுல எல்லா சந்தேகம் இல்லை. எங்க போகணுமோ கடைசியில மனுஷன் கண்ணாபின்னாலும் போகக்கூடாது, நன்னா போகணும். அது நன்னா அந்த பலத்தை போய் அடைஞ்ச அவருடைய புத்திராலாம் இப்ப யங்ஸ்டேஜா இருக்கிறவெல்லாம் அதை எடுத்து நடத்துற உத்வேகம் வந்து ஒரு 15 வருஷ காலமாக நல்லூர்ல பலவிதமான காரியங்கள், கருணாகர் பூஜை மட்டும் இல்லை, இது வருஷத்துக்கு ஒன்னோட, இதை தவிர எல்லா காரியங்களும் இப்ப சமீபத்துல 5 வருஷமா தான் வந்தது NRP வேத பாடசாலை. இப்போ ஒரு 2-3 வருஷமாக ரொம்ப நாளைக்கு நடந்துட்டு இருந்தது வேதாந்தம் AVP trust அத்வைத வேத பாடசாலா அப்படிங்கிறது மகாதேவமா சம்பந்தத்துல இப்ப அவர் இருக்கிறதுனால அவர் சம்பந்தம் அவர் பேரை சொல்றார். அவ சம்பந்தத்துல அவ பரம்பரையில பெரியவா தர்மத்துக்குன்னு எழுதி வச்சு நிறைய சொத்து, இன்னைக்கு அதனுடைய மதிப்பு ஏகப்பட்டது. அன்னைக்கு வேணா ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், அது இன்னைக்கு ஏகப்பட்டது ஆயிடுத்து. அதை வச்சு இங்கேயே வேத பாராயணம் வேத பாடசாலைலாம் நடந்துட்டு இருந்து வேதாந்தம் வாசிச்சு உபன்யாசம் பண்ணிட்டு நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. இதுலெல்லாம் வருஷ பிறப்புன்னா பஞ்சாங்க பட்டணம், விசிறிதானம், பானக நீர்மோர், இதெல்லாம் கிழக்கு தெருலேருந்து எல்லாரும் வந்து இங்க உட்கார்ந்து கேட்பா, எல்லாரும் பண்ணுவா. அப்படி இருந்த ஊரு பொன்னூர் சாஸ்திரின்னு இருந்து அவர் தான் சொல்லுவார். அவர் கொஞ்சம் ஸ்பீடா பேசுவார். இப்பதான் ஜனங்களை கட்டுப்படுத்தி பேசுறது அப்படிங்கிறத பேச்சு இப்பதான் வந்திருக்கு கொஞ்ச நாளா. மாயவரம் சிவராமகிருஷ்ண சாஸ்திரின்னு ராமாயண உபன்யாசம் பண்ணுவார். பதாய பதாய ஸ்லோகம், பதாய பதாய அர்த்தம், கட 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 கடன்னு போயிட்டே இருக்கும். ஒரு விதமான இதுவும் கேட்கவே முடியாது அவர்கிட்ட. அப்படித்தான் சொல்லுவார் அவருடைய உபன்யாசம். அவர் உபன்யாசத்தை டேப்பில் கேட்டவா இருந்தா, யாராவது நேரடியா கேட்டவா இருந்தா தெரியும், இல்ல டேப்பு கீப்பு ரெக்கார்டு இருந்ததுன்னா கேட்டா தெரியும். கட கடனை தபஸ்வாத்தியாய நிறுத்தம் தபஸ்வி வாக்குதாமரம் நாரதம் பரிபிரிச்ச வால்மீகி முனிபுங்கவம் அப்படின்னு உடனே அர்த்தத்தை சொல்லிடுவார். வேற எதுவும் அண்ணன்ட கிண்ட வரவே வர.
ஒரு நாளைக்கு 200 ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்லணும்னு தீர்மானம் பண்ணி உட்கார்ந்தாருன்னா 200 ஸ்லோகம் சொல்லிட்டு தான் இறங்குவார் கீழே. அத்தனையும் நற்று, 24,000 ஸ்லோகமும் நற்று. அது மாதிரி சொன்ன மகான்கள்லாம் இருந்திருக்கா இந்த ஊர்ல, இந்த தேசத்துல இருந்திருக்கா. அப்படி இருக்கிறதுல இந்த வேத பாடசாலை ஏற்பட்டது. இப்ப ஏவிபியும் வந்து இப்ப அங்க அந்த குழந்தைகள்லாம் இப்ப இங்க அத்தியனம் பண்ற குழந்தைகள்லாம் மத்தியானம் அங்க போய் ஒரு மணி நேரம் சொல்லிட்டு வந்துட்டு அங்க போய் பாராயணத்தை பண்றது, அந்த இடத்தை ஆக்கிரமிச்சு அதுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு பாடசாலைகளை இன்னும் அபிவிருத்தி பண்றது அப்படிங்கிற ஒரு கணக்குல எல்லாம் அப்ப அங்க சாமவேதம் தான் நடந்தது. ஒருத்தர் இருக்க எனக்கு அத்தியனம் பண்ணி இங்க அத்தியனம் பண்ணவும் ஒரு பையன் இருக்கான் திருவெண்காலில் பாடசாலை வாத்தியார, சுந்தர்னு பேரு அவன் பேரு. எங்க வாத்தியாருடைய பெரிய மாப்பிள்ளையே ஜெயராமன்கிறவர் இங்கதான் அத்தியனம் பண்ணார். மாப்படி ஜெயராமன் பேர் அவருக்கு, நல்லூர்ல தான் அத்தியனம் பண்ணார். அது மாதிரி பல பேர் இங்க அத்தியனம் பண்ணியிருக்கா பொன்னூர் சாஷன்ட்ட. அதுக்கு முன்னாடி கிருஷ்ண வாத்தியார்னு இருந்தாரும் அவரெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அது மாதிரி பல பேர் அத்தியனம் பண்ணியிருக்கா. அந்த அத்தியனம் பண்ண தர்மம் என்னைக்குமே விடாதுங்க. நம்மளுடைய பரம் பிராச்சீனமான விஷயங்கள் இருக்க அது விட்டு போயிடுத்தோ அப்படின்னு தோணும், ஆனா விடவே விடாது. அதுக்குதான் சம்ஸ்காரம்னு பேரு. சம்ஸ்காரம் இருந்துடுத்துன்னா ஒரு நாளைக்கு மறக்கிற மாதிரி தெரியும், ஒரு மரம் பட்டு போன மாதிரி தெரியும். திடீர்னு ஒரு மழை வந்துடுச்சுன்னா துடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல துடுக்கிறதுன்னு பார்த்து பட்ன வரைக்கும் இருக்கிற இடத்த வெட்டி விட்டுட்டாக்க மேற்கொண்டு அந்த விருட்சம் பெருசா ஆயிடும் இல்லையா? அது மாதிரி அவ அவ குடும்பமும் அப்படி இருந்த குடும்பங்கள் தான் இன்னைக்கு கிராமாந்திரத்துல. ஒரு காலத்துல உத்தியோக நிமித்தம் அவ வெளியில போற விஷயத்தினால விட்டு போயிடுத்து. எல்லாம் ரிட்டையர்ட் ஆனவ எல்லாரும் எவ்வளவு பேரால வர முடியுமோ அவ்வளவு பேர் வந்திருக்கா. எவ்வளவு பேரால வர முடியலையோ அவெல்லாம் அங்கேயே இருந்துட்டு இங்க இந்த இதுல இருந்துட்டு இருக்கா. அதுக்கு காரணம் நம்ம ராதாகிருஷ்ணன் தான் வராம இருக்கிறதுக்கு காரணம். என்ன நடந்தாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் உடனே போட்டோ எடுத்து உடனே இது ஸ்டேட்டஸ்ல போடுறது, என்ஆர்பி ட்ரஸ்ட்ல இதுல போட்டுறது. உட்கார்ந்த இடத்துல இருந்தே பார்த்துடுவாளோட எல்லாத்தையும். இங்க வந்தா அடிபட்டு இவ மேல இருந்துட்டு உட்காரத்துக்கு சேர் இருக்க, இந்த கஷ்டம்லாம் படாம அவர் சுலபமா ஆத்துல வைக்கிற மாதிரியே எல்லாரும் பார்க்கிற மாதிரி அந்த காரியத்தை பண்ணிடுறார். பண்றதுனால அவளுக்கு சுலபமா இருக்கு. அத்தனையும் போறது லைவ் ப்ரோக்ராம் மாதிரி இல்லையா? இந்த அனுஷ ப்ரோக்ராமுக்கே என்ன கூப்பிட்டு இருக்காரு, வாங்க வாங்கன்னு. வரே வரே நானும் டபாலிச்சுட்டு இருக்கேன் அனுஷ பாராயணத்துக்கு. அதை நடக்கிறது எங்க கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் நான் பார்த்துடுறேன். அனுட்ட இது அதை போடுறேன், அப்பப்ப போடுறேன், பாக்குறேன். சரி, இந்த பாகம் இப்ப பாராயணம் நடந்துட்டு இருக்கு, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ற, இது நடக்கிறது அது நடக்கிறது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியுது.
அது மாதிரி உயர்ந்ததான ஒரு தர்மம். இந்த தர்மம் விட்டு போகாது அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணமாக நம்ம ராமாயணமோ பாகவதங்களோ மிச்ச மேற்கொண்ட உபன்யாசங்கள் மகாபாரதமோ எதை கேட்டாலும் அதுல சூக்ஷ்மம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம மனசுல வாங்கிக்கணும். சூக்ஷ்மத்தை மனசுல வாங்கிவிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு விஷயம் புரிஞ்சிடும் தீர்மானமா. புரியாதவா யாரும் இருக்க முடியாது. ரக்ஷிதா ஸ்வஸ்ய தர்மஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா ரக்ஷிதா ஜீவலோகஸ்ய தர்மஸ்ய ச பரம் தபஹ அப்படின்னு சுந்தரகாண்டத்துல ஒரு ஸ்லோகம். நம்மளுடைய தர்மங்கள் ஸ்வஸ்ய தர்மம் அப்படின்னு சொன்ன நம்மளுடைய அனுஷ்டானத்திலேருந்து ஆரம்பிச்சு எல்லாம்னு அர்த்தம். கேவலம் ஊர் காரியம் கோவில் காரியம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாது அதையும் சேர்த்துக்கணும். நம்மளுடைய அனுஷ்டானங்கள்லேருந்து எல்லாத்தையும் பண்ணணும். அதுதான் தர்மம்னு பேர். ரக்ஷிதா ஸ்வஸ்ய தர்மஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா. நம்மளுடைய ஸ்வஜனங்கள் இருக்கால, ஸ்வகிராமங்கள், ஸ்வஜனங்கள், பந்து மித்திரர்கள், இவாளெல்லாம் ரட்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் அவுட்டோர் வெளியில போகணும். நம்மளுடைய பந்துக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிற போது எங்கேயோ ஒரு அநாத ஆசிரமத்துக்கு போய் 1 கோடி ரூபா கொடுக்கிறேன், 1 லட்சம் ரூபா கொடுக்கிறேன், 10 லட்சம் ரூபா கொடுக்கிறேன்னு கொடுத்தா பிரயோஜனம் கிடையாது. நம்மளுடைய பந்துக்கள் அவ எனக்கு என்ன பண்ணாலும் கேட்கக்கூடாது. நம்ம அவளுக்கு என்ன பண்றோங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியா இருக்கணும். நம்ம பண்ணணும். ரஸ்யச ரக்ஷிதா ஜீவலோகஸ்ய, ஜீவலோகத்துல யார் யாரு ஜீவிச்சுட்டு இருக்காரோ லோகத்துல அப்புறமா அத்தனை பேரையும் ரட்சிக்கணும். தர்மஸ்ய ச பரம் தபஹ, இந்த தர்மத்தை நீ விடாம பண்ணிட்டு இருந்த இதுதான் உனக்கு தபஸ்ன்னு. இதை தவிர தபஸ்ன்னு நீ தனியா எங்கேயும் போயின்னு இருக்க வேண்டாம், உன்னுடைய தபஸே இதுதான் அப்படின்னு இருக்க. அந்த விஷயத்தை தீர்மானம் பண்ற மாதிரிதாக இப்ப ஒவ்வொரு காரியமும் நடந்துட்டு இருக்கு. இத்தனை இப்ப நடக்கக்கூடிய காரியங்கள் என்னென்ன நடக்கிறதோ இது எல்லாம் ஒரு 50 வருஷம் 60 வருஷ காலம் முன்னாடி நடந்துட்டு இருந்ததுதான். புதுசா இவ எதையுமே ஆரம்பிக்கல. இப்ப ஆரம்பிச்சிருக்கிற காரியங்கள் எதையுமே புதுசா இவ ஆரம்பிக்கல. எல்லாம் பழசு நடந்து போயிருந்தது. ஏதோ பட்டு போற ஸ்டேஜுக்கு வந்தது. உடனே அதை ஒரு தீர்த்தம் ஊற்றி அதை விரக்ஷத்தை திருப்பி கிளப்பி விட்டுருக்க. இனிமே இந்த இது திரும்பி பட்டு போற லெவலுக்கு போகவே கூடாது.
அதை மேற்கொண்டு மேற்கொண்டு தீர்த்தம் ஊத்தி ஊத்தி அதை பண்ணணும். இதுக்காக தான் தர்மங்கள் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றதுனுடைய விஷயம். தர்மம் வேற, தானம் வேற. இதைக்கு தர்மத்துக்கும் தானத்துக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். நித்திய கர்மானுஷ்டானம் பண்றதுக்கு தர்மம்னு பேரு. அதை தவிர வேற எங்கேயாவது கொடுக்கறதுக்கு தானம்னு பேரு. என்ன, இந்த தானங்களை விடாம பண்ணணும். யாருக்கோ ஒரு பிராமணாளுக்கு கொடுத்தாதான் தானம்னு அவசியம் இல்லை. இதுக்கு கொடுத்தாலும் தானம் தான், எல்லாம் தானம் தான். இந்த தானத்தை குறைக்கிறத குறைக்காம கொடுத்துண்டு நம்ம நடக்கக்கூடிய காரியம் வருஷத்துக்கு ஒரு வருஷம் பண்றோம் அப்படின்னாக்க இந்த வீரபத்ரேஸ்வரருக்கு நம்மளுடைய கணநாதர் பூஜை, அதுக்கு கணங்களுக்கெல்லாம் நாசர், எல்லா கணமும் மருத்கணங்கள், ருத்ர கணங்கள், சப்த கணங்கள், எந்த கணம் வேணா வச்சுக்கலாம், எல்லா கணத்துக்கும் நாசராக இருக்கிறவர். மேல் மேல் நாசர்னா சீஃபா இருக்க அந்த கணநாசருக்கு வருஷத்துக்கு ஒரு நட பண்ணாலே அவர் 365 நாளும் திருப்தி அடைகிறார் அப்படிங்கிறத ஒரு தியானத்துல வச்சுட்டு தான் பெரியவாள்லேருந்து பண்ணியிருக்கார். அத இன்னைக்கு அதனாலதான் சமிருத்தியான திரவியத்தினால அபிஷேகம் பண்றது இல்லையா? இல்லைன்னா இவ்வளவு சமிருத்தியான தெய்வம் விட்டு அபிஷேகம் எங்கேயும் இல்லையே, எங்கேயா நடக்கிறதா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கும். அந்த தெய்வத்துக்கு அப்படி அப்படி பண்ணுவா. இந்த ஊர்ல வேற எந்த இதுவும் கிடையாது. இந்த திரவியத்தை ஒரு நாளைக்கு சமிருத்தியா அபிஷேகம் பண்ணி இதை இது மாதிரி ராத்திரியில பண்றது அப்படின்னு. இந்த டியூப்லைட் எல்லாமே கிடையாது. நான் இல்லாத போது நான் பார்த்திருக்கேன். இந்த கரண்ட் வெளிச்சமே கிடையாது. விளக்கு தீவிட்டு ஏற்றி 4 பக்கம் 4 பேர் பிடிச்சுட்டு இருப்ப. இந்த சூடம் தான் ஏத்துவ, வேற வெளிச்சங்கள்லாம் கிடையாது. அப்படி இருந்த காலம் எனக்கு தெரியும். இப்ப இன்னைக்கு இவ்வளவு வசதி, இவ்வளவு மைக்கு, இவ்வளவு சமாச்சாரம், இவ்வளவு லைட்டு, ஒவ்வொருத்தர் மூஞ்சியே தெரியாது. அப்படி இருந்த காலங்கள் உண்டு. இன்னைக்கு அப்படி ஏன்னு கேட்டா அவ அப்படி பண்ணணும்னு பண்ணிருக்க. இன்னைக்கு நமக்கு எது தேவையோ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். ஆனா அதையும் விடாம சேர்த்துக்கிறோம். இந்த தீபம் ஏத்துறத குறைக்கிறது இல்ல, சூடம் ஏத்துறத குறைக்கிறது இல்ல, என்னென்ன தேவையோ அதை குறைக்கிறது இல்ல. அது பாட்டுக்கு அது நடக்கிறது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா இதெல்லாம் போட்டுக்கிறோம். ஆவரணம் போடுறது இதெல்லாம். இப்ப இன்னைக்கு மழை வந்தா பிராமண வரவா பந்துக்கள் தரிசனார்த்தம் வரக்கூடியவா அவளுக்கெல்லாம் சிரமம் வரக்கூடாது. பண்ற அபிஷேகம் பண்றவாளுக்கு சிரமம் இருக்கக்கூடாது அப்படின்னு, ஜெபம் பண்றவா வைதிகாளுக்கு ஜெபம் இருக்கக்கூடாது அப்படின்னு இப்பெல்லாம் நிறையாவே உத்கர்ஷம் அபிவிருத்தி ஆகிட்டே இருக்கு. இந்த கிராமாந்தத்திலேயே ஒரு 5-6 சாஷலுக்கு மேல 10 சாஷல் இருப்ப. அவாதான் வருவா. வெளியிலேருந்து பெரிய சாஷல்லாம் இங்க வரமாட்டா. அவாதான் ருத்ர ஜமக்கம் சொல்றதுக்கு இப்படின்னு வருவா. இப்ப ஊர்லயே சாஷல் இல்லைன்னு உடனே இதுதான் அபிவிருத்தின்னு பேரு. ஸ்ரீதர தீட்சர்கிட்ட பொறுப்பை கட்டி ஸ்ரீ தீட்சிதர் 12-15 பேரை அழைச்சிட்டு வந்து அவர் பொறுமையா உட்கார்ந்துட்டு ராத்திரி மான்யாசத்தை சொல்லி ருத்ர ஏகாதச ஆவர்த்தி ருத்ரத்தை ரொம்பவும் அவசரப்படாம ருத்ரத்தை சொல்லி மாதிரிலாம் நடக்கிறதுக்கு எவ்வளவு கொடுத்தா போறோம்னு நினைக்கிறேன். நீங்க வைதிகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது லிமிட் இருக்கான்னு, இவ்வளவுதான் கொடுக்கணும் அவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்னு கணக்கு இருக்க? ஒண்ணுமே கிடையாது. அதை பார்த்தவாளுக்கு தான் அதனுடைய சுவாரஸ்யம் புரியும். வேதாத்தியனம் பண்ணவனுக்கு தான் ஒருத்தனுடைய விஷயம் தெரியும். உத்தியோகத்துல படிச்சவனுக்கு உத்தியோகத்துல இருக்கிறவனுக்கு தான் அவனுடைய விஷயம் தெரியும். அது மாதிரி இந்த கணநாதர் பூஜை மிக மிக விமரிசையாக வருஷா வருஷம் நடந்துட்டு இருக்கு. நான் இன்னும் சொல்லுவேன், இன்னும் நல்லா நடக்கணும், இன்னும் கொஞ்சம் ஆச்சாரத்தை ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்லுவேன். ஆச்சாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாம் ஆச்சாரம் இல்லைன்னா எந்த காரியமும் பிரயோஜனப்படாது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஆச்சாரம் ரொம்ப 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 முக்கியம். எல்லாரும் அதே பிரகாரம் ஆச்சார பிரகாரம் இருப்பார், அதுதான் விஷயம். அது பிரகாரம் நம்ம பண்ணக்கூடிய காரியத்தை சித்தா பக்தியோட நிறைய நடக்கிறது, சொல்லிட்டே இருக்கலாம். இந்த அலங்காரம் முடிஞ்சு நடக்கிற வரைக்கும் சொல்லிட்டு இருக்கலாம். அதுக்கு ஒரு எண்டே இருக்காது. அப்புறம் இவர் மாட்டுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்காருன்னு ஆரம்பிச்சிருவார். கோகுலாஷ்டமி நடக்கிறது, உரியடி உற்சவம், ஏகாதசி அபிஷேகம் நடக்கிறது பெருமாளுக்கு, ஜோரா நடக்கிறது. அலங்காரத்தை பண்ணி உடனே போயிட்டோம் பட்டா பட்டான்னு இவா ஸ்பான்சர் இந்த ஏகாதசி, இந்த ஏகாதசி அவா ஸ்பான்சர் அப்படின்னு எல்லாம் பட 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 படன்னு நடந்துட்டே இருக்கிற போது வருது. அபிஷேகம் வருது, அபிஷேகம் முடிஞ்ச அப்புறம் அலங்காரம் நடந்து வருது. எல்லா காரியமும் நடக்குது. தனுர்மாச பூஜை, இந்த குழந்தைகளை வச்சுட்டு பஜனை, திருப்புகழ், தேவாரம், இந்த மாமா எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து என்ன அமக்கலமா நடந்துட்டு இருக்கு ஒவ்வொரு காரியங்களும். இதே மாதிரி எல்லா காரியங்களும் ஸ்ரத்தையாக மேற்கொண்டு யங்ஸ்டேஜ் எல்லாம் வந்தா தேவையில்லைன்னு சந்திரசேகர் போட்டிருந்தார். யங்ஸ்டேஜ் எல்லாம் வரணும், யங்ஸ்டேஜ் எல்லாம் வரணும்னு அடிக்கடி எழுதியிருக்கார். அவருடைய தம்பி பையனே வந்திருக்கான். அவனை கூப்பிட்டேன், என்ன உனக்கு தெரியறதாடான்னு கேட்டேன். என்ன என்ன யாருன்னு உனக்கு தெரியறதாடான்னு கேட்டேன். தெரியுது மாமா அப்படின்னா. அது மாதிரி யங்ஸ்டேஜ் எல்லாம் நிறைய பேர் வர, இன்னும் யங்ஸ்டேஜ் எல்லாம் வரணும். இன்னும் நிறைய பேரு ஒரு நாளைக்கு ஒர்க்கிங் டேல தான் வரும். இதை நம்ம சௌகரியத்துக்கோசரம் சண்டே அன்னைக்கு வச்சா எல்லாரும் வருவா அப்படின்னு சண்டே அன்னைக்கு இதை வைக்க முடியாது. இதை செவ்வாய்க்கிழமை தான் பண்ணி ஆகணும், ஆடி மாசத்துலதான் பண்ணணும், கிருஷ்ணபட்சமா தான் இருக்கணும், சுக்லபட்சத்திலையும் பண்ணக்கூடாது. அது மாதிரி ஒரு கணக்குகள்லாம் இதுக்கு இருக்கு. அந்த கணக்கு பிரகாரம் மேற்கொண்டு நடக்கக்கூடிய காரியங்கள் திரும்பி பார்த்தா மகோத்சவம், மகத்துக்கெல்லாம் எல்லாம் சப்பரம் கப்புறம் எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சுட்டு, ரிஷப வாகனம் எல்லாம்.
எல்லாத்தையும் பண்ணி நம்ம நடக்கக்கூடிய கைங்கரியத்துக்கு எல்லாரும் முடிகிற சமயத்துல எல்லாரும் வந்திருந்து நடத்தி கொடுத்து இந்த வீரபத்ரேஸ்வரர், கிரிசுந்தரி அம்பிகா சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர், அஷ்டபுஜ மகாகாளியம்மனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைச்சு இங்க வந்திருக்கக்கூடிய வேத பிராமணர்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் எல்லாருக்கும் கிடைச்சு எல்லாரும் பரமக்ஷேமமாக ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யத்தோட நோயற்ற வாழ்வோட இருக்கணும் அப்படிங்கிறதாக நானும் பிரத்யேகமா கிரிசுந்தரி அம்பிகா சமேத கல்யாண சுந்தரேஸ்வரரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவ.
गणनाथाय नमः।
तानिन्द्रियावसत्कुरु सर्वमाजुरुपासताम् अहे बुद्धिमन्त्रं मे गोपाय यत्रे विदा विदुः।
இல்ல இருந்து எல்லாம் கொடுத்துட்டேன். அங்க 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 தட்டுல இருக்கு, தட்டுல தான் இருக்கு.
ரவிச்சந்திரன் அங்க இருக்க பாருங்க, அதுல ஒரு 5-6 எடுத்துருங்க. வில்வம் அது
குங்குமம் கடைசியா போடுவா.
நிர்மால்யம்
இல்ல இல்ல பண்ணவே இல்ல,
பண்ணல.
ददातु कुबेराय वै महाराजाय नमः।